Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கை குட்டி சாத்தான் Upasanai முறையை பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து இந்த ஜால வித்தைகள்லாம் சாமி எப்படி எப்படி சாமி செய்கிறது, இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து எங்களோட தாத்தா எங்களோட இப்போ இவங்க எல்லாமே பூராமே எங்களோட குருமார்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க சாமி. ஆனால் நாங்களும் வந்து பல பக்கம் முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் சரியான முறையில் இந்த ஜால வித்தைகள் வந்து சரியாக வந்து இயங்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது இந்த குட்டி சாத்தான் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பலவிதமான குட்டி சாத்தான் இனம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கை குட்டி சாத்தான் தான் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜால வித்தைகளுக்கு அதிகமாக வந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நிறையா ஜாலங்கள், சரிங்களா, என்ன ஜாலங்கள்லாம் இருக்கோ பலவிதமான ஜாலங்கள் வந்து இந்த கை கை குட்டி சாத்தானை வச்சு நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே பூராமே இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அதனால தான் சொல்ல வர்றது. இதை வச்சு இன்னுமே வந்து அநேக பேர்கள் வந்து அஷ்டகர்மங்களும் அவங்க வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு சில குறிப்புகளும் கூட இருக்குது, சரிங்களா. நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த கை கட்டி சா க கை குட்டி சாத்தான் Upasanai முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் புலிப்பாணி Sidder, சரிங்களா, புலிப்பாணி சுத் சித்தருடைய அவருடைய நூலில் குறிப்பிடப்பட்டிருந்த பிரயோக முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சந்திர கிரகணம் அப்படின்னு சூரிய கிரகண நாட்களில் நீங்கள் வந்து இது வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து வீட்டுக்கு வெளியே இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் அமர்ந்து நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சின்னதாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து கல்லுப்பு, சரிங்களா, கல்லுப்பு வாசனை திரவியங்கள் எல்லாம் பூரா அதுக்குள்ளே போட்டுக்கணும். அது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருங்கோழியினுடைய பிச்சு, சரிங்களா, அதையும் வந்து அதற்குள்ளே போட்டணும். அதற்குள்ளே போட்டுட்டு முறையாக வந்து அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து தலவாழை இலை விரிச்சுக்கணும், சரிங்களா. த அதுக்கு மேலே தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி மாவு கொட்டி நீங்கள் பரப்பிக்கிறீங்க. பரப்பிட்டு அதற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு வந்து இதனால் இந்த பிரேதம் இற இதாகிறாங்க இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க, தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போகக்கூடிய அந்த பாடை குச்சி இருக்கும், பாடையில் வச்சு தூக்கிட்டு போவாங்க. இப்போ அந்த பாடை குச்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு முக்கால் அடி அதுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி, சரிங்களா, நீங்கள் வந்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து நீங்கள் சின்னதாக துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கட்டு போட்டிருப்பாங்க. அதாவது வந்து அந்த இது மாதிரி துணி மாதிரி வச்சு நாடி கட்டு போட்டிருப்பாங்க. நாடிக்கட்டு துணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதையும் எடுத்துக்கிட்டு அது கூடயே வந்து என்ன கேட்டிங்கன்னா வாய்க்கரிசி, நெத்தியில் இருக்கக்கூடிய சந்தனம், சரிங்களா, நெத்தியில் இருக்கக்கூடிய சந்தனம், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்துட்டு சேகரிச்சுக்கணும். நீங்கள் முறையாக சேகரிச்சுட்டு இது கூடயே வந்து என்ன வரணும்னு கேட்டிங்கன்னா படிகாரம், அஞ்சனக்கல், சரிங்களா? படிகாரமும் அஞ்சனக்கல்லும் வந்து இது எல்லாத்தையும் முறையாக சேகரித்து இது கூட வந்து சித்தாமனுக்கு எண்ணெய் விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கிறீங்க. நல்லா அரைச்சிக்கிட்டு இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூங்கில் குச்சியில் வந்து நீங்கள் சின்னதாக துளை மாதிரி இட்டுருக்கீங்களா, அதற்குள்ளே வந்து அது வந்து உள்ளுக்குள்ளே வச்சு முறையாக அதற்கு மேலே வந்து சீல் மாதிரி செய்து நல்லா மூடிடணும். நல்லா மூடிட்டு இதுக்கு வந்து அந்த மூங்கில் குச்சிக்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து முறையாக வந்து நீங்கள் அந்த பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி வச்சுருக்கீங்களே, அதுக்கு மேலே வந்து ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அதற்கு மேலே வந்துட்டு இந்த குச்சியை வந்து வச்சிடணும். குச்சியை வச்சுட்டு முறையாக வந்து இதை சுற்றி முக்கோண வடிவில், சரிங்களா, முக்கோண வடிவில் இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ண தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையிலெல்லாம் போடணும். படையிலெல்லாம் போட்டுட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கட்டு மந்திரம் முக்கியமாக கம்பல்சரி போடணும், சரிங்களா? கட்டு மந்திரம் வந்து புலிப்பாணி Sidder நூலில் வந்து குறிப்பிடலை. ஆனால் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ வந்து கட்டு மந்திரத்தை நீங்கள் முறையாக வந்து பிரயோகப்படுத்திக்கணும். கட்டு மந்திரத்தை முறையாக பிரயோகப்படுத்தி நீங்கள் முறையாக வந்து கட்டு போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து பாதுகாப்பு உங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து ஒரு குட்டி சாத்தானை நீங்கள் அழைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது கூட இருக்கக்கூடிய ஒரு சில தேவையில்லாத தேவதைகள்லாம் வரும். இப்போ அதனால் உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதுக்காகத்தான் சொல்கிறது, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கட்டு மந்திரத்தை முறையாக பிரயோகப்படுத்திட்டு நீங்கள் இதுக்குண்டான படையிலெல்லாம் வச்சிடலாம். படையிலெல்லாம் வச்சுட்டு அதற்கு எதிராக வந்து கருப்பு கம்பளி விரித்து நீங்கள் முறையாக வந்து அதில் வந்து அமர்ந்து அதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் கொடுக்க கொடுக்கவே அந்த குட்டி சாத்தானுடைய ஆற்றல் வந்து அந்த மூங்கில் குச்சியில் இறங்குறது நீங்கள் வந்து நல்லாவே வந்துட்டு உணர முடியும். அப்போ அதில் நீங்கள் இந்த பூஜையை வந்து நிப்பாட்டுறதுக்கு வந்து பலவிதமான இடைஞ்சல்கள் ஏற்படும் சொல்லி அந்த நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் இந்த பூஜையை வந்து முழுமையாக வந்து நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாலே இதை வச்சு வந்து அநேக சித்து வேலைகள், அநேக சித்து ஜாலங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த நூலில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் சொல்ல வர்றது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆர்வக்கோளாறுகள் வந்து ஒரு சிலர் வந்து நேரடியாக வந்து உள்ளுக்குள்ளே இது பண்ணுவீங்க. ஏன்னா அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு நூல்லையுமே குறிப்பிடப்படக்கூடிய விஷயங்கள் வந்து பரிபாஷையின் பேரில் தான் குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. அப்போ நம்ம எடுத்த உடனே அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அப்போ அதுக்குண்டானபடி டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சிலர் கேட்கலாம், அப்புறம் ஏன் இந்த வீடியோவை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குங்கிறது எல்லாரும் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்ல காரணம், சரிங்களா? அப்போ நீங்கள் முறையாக டக்குன்னு குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். இதை வச்சு அநேக சித்து ஜாலங்கள், சித்து வேலைகள்லாம் செய்யலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சுக்க. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.